மதுரை usilampatti அரசு மருத்துவமனையில் மருத்துவர்களே இருப்பதில்லை. அடிபட்டு வரும் விவசாயிகளை யாரும் கண்டுகொள்வதில்லை என விவசாயிகள் குறைதீர் கூட்டத்தில் விவசாயிகள் குற்றம் சாட்டினர். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி வட்டாட்சியர் அலுவலகத்தில் மாதாந்திர விவசாயிகள் குறைதீர் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு உசிலம்பட்டி கோட்டாட்சியர் ரவிச்சந்திரன் தலைமை தாங்கினார். கூட்டத்தில் பல்வேறு கிராம பகுதிகளிலிருந்து விவசாயிகள் கலந்து தங்கள் பகுதி குறைகளை எடுத்துக் கூறினர். கூட்டத்தில் ராமர் என்ற விவசாயி பேசும்போது, விவசாயிகள் குறைதீர் கூட்டம் காலை 11 மணிக்கு தொடங்கும் என அறிவித்து மதியம் 12:30 மணிக்கு மேல்தான் தொடங்குகின்றனர். இதனால் விவசாயிகள் காலை 10 மணிக்கே வந்து காத்திருக்க வேண்டியுள்ளது எனவும், மேலும் உசிலம்பட்டி அரசு மருத்துவமனையில் எலும்பு முறிவு பிரிவு, மூளை நரம்பியல் உள்ளிட்ட முக்கிய பிரிவுகளுக்கு மருத்துவர்களே இருப்பதில்லை. விவசாயிகள் தான் அதிகம் பேர் அடிபட்டு மருத்துவமனைக்கு வருகின்றனர். ஆனால் ஓபி வார்டில் யாரும் இருப்பதில்லை. விவசாயிகளை கண்டுகொள்வதும் இல்லை என குற்றம் சாட்டினார். விவசாயி முனியாண்டி கூறுகையில், 58 கிராம கால்வாயில் பராமரிப்பு பணிகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. அவற்றை விரைவில் முடிக்க வேண்டும் என வலியுறுத்தி பேசினார்.
அப்படின்னு நானும் மறுபடியும் அங்கே திருப்பி அனுப்ப போகிறேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ பிடிஓவும் இருக்காரு, வருவாய் கோட்டாட்சியர் ஐயாவும் இருக்காரு.
கெச்சில் சார், ஒரு போர்டில் ஒரு ஏரியா உசிலம்பட்டினா உசிலம்பட்டி இருக்கணும். ஒரு கெச்சில் உசிலம்பட்டி லைட் ஏரியாமா எது ஒரு போர்டை பார்க்கணும் சார். போர்டு போர்டு நேற்று நான் பார்த்துட்டு மக்கள் வந்து நைட்டு பஸ்ஸு இப்போ அவனா வந்து பல மாசம் ஒரு மாற்றுத்திறனாளி கேட்டுக்கிட்டே இருக்காரு. எங்க போற வாடகை கட்டிட்டு இருக்க, டெய்லி கூலி வேலை போய் வாடகை கட்டிட்டு இருக்கேன்னா என்ன பண்ணுங்க?
அதிகாரிகள் ஓரளவுக்கு வர்றாங்க. எங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 8 வருஷமா வட்டாட்சியர் மூலமும் கோட்டாட்சியர் மூலமும் இந்த 50 கிராம் பாசன திட்டத்தில் வந்து எக்கச்சக்கமான வேலைகளை செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதை ஒரு வேலையை முடிச்சு கொடுக்குறதா இருக்கட்டும், வெள்ளோட்டம் வர்றது, உடஞ்சதை அடைக்கிறது, இப்படின்னு ஒவ்வொரு அதிகாரிகள் வச்சு தான் இந்த வேலையில முடிச்சிருக்கோம். இன்னும் அந்த திட்டத்தில் வந்து நிறைய பிரச்சனைகள் குறைபாடுகள்லாம் இருக்குது. இப்போ இருக்கிற அதிகாரிகளையும் நீங்கள் அந்த மிச்ச வேலைகளை முடிச்சீங்கன்னா இந்த பகுதி குடிநீர் ஆதாரமும் விவசாயிகளும் பெருகும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு.
கெச்சில் சார், ஒரு போர்டில் ஒரு ஏரியா உசிலம்பட்டினா உசிலம்பட்டி இருக்கணும். ஒரு கெச்சில் உசிலம்பட்டி லைட் ஏரியாமா எது ஒரு போர்டை பார்க்கணும் சார். போர்டு போர்டு நேற்று நான் பார்த்துட்டு உங்க தலையும் நடக்குது சார். நீங்க ஒருத்தர் பேசுறேன், நான் ஒண்ணு பேசுறேன்.
பேசுங்க, நாங்க சொல்லலையே. கட்டுப்பாடு உங்களுக்குள்ள இருக்கணும்.
சார் அது இல்லை சார், நீங்கள் சொல்லணும் சார், நீங்கள் சொல்லணும்.
நாங்க சொல்றோம், ஒரு ஆள் பேசுங்கன்னு நாங்க சொல்றோம்.
ஏன்னா நீங்கள் 10 மணிக்கு கூட சொல்லியிருக்கீங்க, 11 மணி 11:30 நடக்குது. இப்போ எத்தனை விவசாயி வேலையை போட்டு வந்துருக்கான். இப்போ மணி இப்போ 2 மணிக்கு மேலே ஆக போகுது, இப்போ 2 மணி ஆக போகுது. இப்போ அப்போ டயத்தை ஃபிக்ஸ் பண்ணுறது சரியான நேரத்துக்கான கராராக இருக்க துறை வரணும். விவசாயிகள் வந்தால் வரட்டும் போட்டு அது வேற, நீங்கள் வர்றதுக்கான ஒரு முயற்சி பண்ணுங்க சார்.
போடே 11 மணிக்கு தாங்க போட்டிருக்கு. 10 மணிக்கு போடலை, 11 மணிக்கு தான் போட்டிருக்கு.
நடந்தது 11:30 சார்,
11 மணிக்கு.
நடந்தது 11:30க்கு
அப்போ உங்க தரப்புல எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் தான் ஆரம்பிக்கிறேன்னு இருக்கு.
சார். இவங்க வந்தாலும் வர தேவையில்லை, நீங்கள் நடந்தால் போதும்.
நாங்க ஷார்ப்பா ஆரம்பிக்கிறோம்னா நாங்க பாட்டு ஆரம்பிச்சிருவோம்.
சரியா சார் உட்காந்து சீட்டில் உட்காராம 2 பேர் டியூட்டியில் இருக்காங்க, 2 பேர் எங்கே போகிறாங்கன்னு தெரியல. நான் நேரடியாக பார்த்து சார்ட்டு ஓபி டாக்டர் கேட்குறேன், ஒரு ஸ்டாஃப் நர்ஸ் கூட ஜாலியாக பேசிட்டு இருக்கேன். நான் எங்கே ஹெச்எஸ்ல பேச வேண்டியது இருக்கு. என்ன சார் இங்கே வந்து ஓபி டாக்டர் 4 பேர் இருப்பாங்க, 2 பேர் உட்காந்துருக்கோம், ஒரு ஜாலியாக பேசிட்டு இருக்கேன், நடவடிக்கை என்ன சார்? பேசி முடிச்சோன்னா அப்புறம் ஹெச்எஸ் அனுப்புகிறார் டாக்டர். இது தொடர்ச்சியாக ஜிஹெச் நடக்குது. அதே போல் எலும்பு முறிவு சம்மந்தமாக அதிகமான விவசாயிகள் கை வலி கால் வலி ஏதோ எல்லாம் உடஞ்சிட்டு வர்றாங்க. ஓபியில் வந்து அந்த எலும்பு டாக்டர் இல்லை. கேட்டால் வந்து அவர் சர்ஜரி பண்ணிட்டு இருக்காரு, இல்லை வந்து ஒரு மாற்று டாக்டர் முயற்சி பண்ணுறோம் அப்படின்றாங்க. இன்ன வரைக்கும் அந்த நடவடிக்கை இல்லை. அது சார் சார் சொன்னால் நல்லா இருக்கும்.
நாங்கள் அவங்க சார்ட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா என்கொயரி பண்ணி எல்லாம் இப்போ சாரே நிறையா கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு, நிறைய இது
ஏன்னா அவர் சொல்றது முக்கியமானது. அவசரங்கள் அவசரமா வந்து வர்றாங்க.
பேசு சார், நாங்கள் ஒவ்வொரு கூட்டத்தில் கத்தி கத்தி பேசுகிறோம். இந்த விவசாயிலே வர்றாங்க. அதை நீங்கள் வந்து நடைமுறைப்படுத்துறதுக்கான ஒரு ஹெச்எஸ் மணிவன் சார் இருக்காரு, ஃபாலோ பண்ணுறாரு. கேட்டால் வந்து அந்த மாவட்ட நிர்வாகம் பண்ணணும், ஸ்டாஃப் கம்மியாக இருக்குது. இப்போ நாங்கள் என்ன பண்ணுறது, கால் வலியோட உட்கார முடியுமா நாங்கள்?
சார் ஸ்பெஷலிஸ்டே இங்கே ஜிஹெச்கே வர மாட்டாங்க. யாரும் வில்லிங்காக வந்து இப்போ கவுன்சிலிங் வச்சாலும் உசிலம்பட்டிக்கு யாருமே எடுக்க மாட்டாங்க. இப்போ அது ஒரு பெரிய எங்களுக்கு வந்து பெரிய ஒரு இதாக யாருமே கவுன்சிலிங் எடுக்க மாட்டாங்க.
சரி, நீங்க இந்த மாதிரி விவசாய கூட்டம் நடந்தது
இப்போ அதெல்லாம் இருக்கிறதுல வந்து டிஆர்பி பிஜி ஸ்டூடெண்ட்டை வச்சு நாங்கள் வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கோம். இந்த படிக்க வர்ற பிஜி ஸ்டூடெண்ட் பயிற்சி டாக்டர் வச்சு
சரி, இன்னைக்கு நடந்ததை வந்து அப்படியே உங்க இதுக்கு கொண்டு வந்து
நான் நீங்கள் சொல்ல நாலேஜ் வந்து நான் ஜேடி கொடுக்குறேன். அடுத்து நடக்காத வரைக்கும் நான் பார்த்துக்கிறேன்.
ஏடி பேசுங்க சார், விஷயம் சொல்லுங்க. ஏன்னா வந்து அழுத்தம் கொடுக்க எனக்கு என்ன.